Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கருவாடு உரித்து சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுதான் வாங்கியிருக்கேன். இது வந்து 100 கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு 5-6 பல், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 2, தக்காளி 3 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து கருவாடு செய்யறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபி மோடில் வந்து கேமரா வச்சதுனால பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் செய்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்திட்டு பூண்டு வந்து அதிலே சேர்த்திடலாம். இப்போது பூண்டு நல்லா வதங்கினதும் வாசம் போகிற அளவுக்கு வதங்கினதும் நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கருவாடு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சமைச்சு கொடுங்க, சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதும் இதிலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திடலாம். இப்போது மசாலா சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். 2 நிமிஷம் இந்த வாசம் 2 நிமிஷம் போய் வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதிலே வந்து கருவாடு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவாடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலா கருவாடு எல்லாம் சேர்ந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு கிரேவியாக வர வரைக்கும் நல்லா வேகட்டும். கருவாடு ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். புளி வந்து ரொம்பமாக சேர்த்தனா நல்லா இருக்காது, ஓரளவுக்கு கொஞ்சமாக கம்மியாக சேர்த்திக்கலாம். அந்த டேஸ்ட்டுக்காக வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கிரேவி மாதிரி நல்லா வெந்து வரட்டும். சூப்பரான கருவாட்டு தொக்கு ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா கொத்தமல்லி இலை தூவிட்டோம்னா இந்த கருவாட்டு தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி ரெடியாக இருக்குன்னு. இப்போ நல்லா வெந்து கிரேவிலாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.